ஐயோ, தடி எடுத்து அடிக்க போறான்.
இந்த கேஸ் பாருங்க, திருப்பூர் டூம்லைட் ஏரியாவிலேருந்து நமக்கு ரெஜிஸ்டர் ஆச்சு. ஒரு ஒரு ஃபீமேல் டாக். அது இது வரைக்கும் யாரையும் துரத்துனதில்லை, கடிச்சதில்லை, எதுவுமே பண்ணதில்லை அந்த ஏரியாவில். ஸோ அந்த ஏரியாவில் ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஒரு பொண்ணு, அது சும்மா இருக்கிறதில்ல. அது அந்த பொண்ணு வந்து நாயை வந்து அடிக்கிறது எப்போ பார்த்தாலும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சி மூஞ்சியாக குத்துறது, வாலை பிடிச்சி இழுக்கிறது, இதுதான் அதோட அது ஒரு பொழுதுபோக்காக பண்ணிகிட்ருக்கு அந்த பொண்ணு. அது தப்புன்னு பெற்றவங்களாவது அட்வைஸ் பண்ணால் அதுவும் பண்ணல. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கு அந்த பொண்ணு, விளையாண்டே வந்திருக்குது. நாயை மூஞ்சி மூஞ்சியாக நாலஞ்சு டைம் அடிச்சிருக்கும் போல இருக்குது அந்த பொண்ணு. அதுக்கு அந்த நாய் எதுவும் பண்ணலை, பேசாம தான் படுத்துட்டு இருந்திருக்குது. வாலை மிதிச்சிருக்கா, அது கோவம் வந்துச்சு போல இருக்கு, அந்த பிடிச்சிருச்சு அந்த பொண்ணை. டீப்பாக பல்லு பதியுது, லைட்டாக பல்லு பட்டுருச்சு. உடனே வந்து வீட்டில் பெரிய ரகளை பண்ணி அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாம் வந்துட்டாங்களாம். ஊரே ஒன்றா திரண்டு அவ்வளோ ரகளை பண்ணிட்டு இரும்பு ராடு எடுத்து அந்த நாயை ஓங்கி அடிச்சிருக்காங்க. அந்த நாய் அடி வாங்கிட்டு தான் ஓடி இருக்கு. உடனே என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் நைட்டு விஷம் வைப்போம், விட மாட்டோம் அந்த நாயெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஏரியாவில் இன்ஃபார்மர் கூப்பிட்டு நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, மேடம் இவங்க பாய்சன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, அவ்வளோ பெரிய அடி இந்த இரும்பு இதில் எடுத்து சங்கிலியில் எடுத்து அடித்தாங்க. அந்த நாய் பாவம் மேடம் அடி வாங்கிட்டு ஓடிச்சு. நீங்கள் யாரை வேணாலும் வந்து கேளுங்க, இந்த ஏரியாவில் அந்த டாக் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கும். இந்த பொண்ணு தான் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. இந்த பொண்ணு மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்கூல் போகிற குழந்தைங்க எல்லாருமே கம்முன்னு இருக்கிறது இல்லை. பலூன் எடுத்துகிட்டு போய் நாய் தூங்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து உடைக்கிறதாமா. ப்ளஸ் வந்து ஏதாச்சும் ஒரு அந்த விசில் இருக்கும்ல, அதை வந்து நாய் காதுக்கிட்ட ப்ளோ பண்ணிட்டு போகிறது, குச்சி எடுத்து அடிக்கிறது, கல் எடுத்து அடிக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது தப்புன்னு பெற்றவங்களாவது சொல்லித்தரணும், அவங்களும் சொல்லித்தரதில்ல. நாய் துரத்திருச்சு கடிச்சிருச்சுன்னா இவங்க எல்லாம் குரூப்பாக வந்து நின்று நாயை டார்கெட் பண்ணுறது, ரகலை பண்ணுறது பண்ணுறாங்கல்ல. நம்ம குழந்தைங்க பண்ணுறது தப்புன்னு இவங்க எப்போ சொல்லி எப்போ திருத்தி வைக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, இப்போது இந்த மாதிரி ஆயிடுச்சா, அப்போ நம்மக்கிட்ட வந்தாங்க, மேம் அந்த நாய் கண்டிப்பாக நைட் ஏதாச்சும் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம இமீடியட்டாக அந்த ஏரியா கவுன்சிலரை கூப்பிட்டு பேசினோம். இப்போ அவர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து அப்போ தான் ரிட்டர்னில் வந்துட்டு இருந்தார். யாரை சொல்கிறீங்க மேடம், எனக்கு இன்னும் புரியலன்னாரு. அப்புறம் சம்மந்தப்பட்டவங்க பேரெல்லாம் சொன்னோம். உடனே அவர் என்ன பண்ணார், இருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இருங்க நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவரோட பிஏ அவர்கிட்ட கூப்பிட்டு பேச சொன்னார். அவர் நல்ல மனுஷனாக இருக்கார். மேம் எனக்கு எல்லாமே புரியுது, அந்த ஏரியாவில் பசங்க இப்படி தான் மேடம் பண்ணுறாங்க, நானும் நிறைய டைம் பார்த்துருக்கேன், நான் பார்க்கும்போதெல்லாம் நான் சொல்லிட்டு தான் வரேன், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க கம்முன்னு இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அவங்க பெற்றவங்களுக்கு புரியிற மாதிரி கூட சொல்லுவேன், கம்முன்னு இருக்குடா சும்மா இருக்கிறேன்னா ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்னு நான் கடிச்சிட்டு கூட வந்திருக்கேன். பேரண்ட்ஸ்க்கு அதெல்லாம் தெரியுது, அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க மேடம், நாயை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. பரவாயில்லையே, இந்த சைடு பேசுறாரு பாருங்க, நாய் கூட நாய் இங்கே இருக்கக்கூடாதுன்னு ரகலை பண்ணாம அட்லீஸ்ட் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பேசுறாங்க, அதே ஒரு பெரிய விஷயம்தான். இந்த நான் சொன்ன ஸ்ட்ரிக்டான வார்னிங் கொடுங்க, நாளைக்கு நைட்டு பாய்சன் பண்ணுறேன், அடிச்சு கொள்றேன், இந்த மாதிரிலாம் எதுவும் வந்ததுன்னா இம்மீடியட்டாக உங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணிடுவேங்கிறத தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம கொடு வார்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம கண்டிப்பாக நான் பண்ணுறேங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம திருந்தணுங்க ஃபர்ஸ்ட்டு. ஆறறிவு இருக்கிற மனுஷன் திருந்தணும். ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தை குறும்பு பண்ணுதுன்னா பெற்றவங்களோட கடமை அது சொல்றது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கிறது, நாய் கடிச்சா மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு வர தெரியுது இல்லை. எல்லா பக்கம் இது நடக்குதுங்க.
இப்போ இன்னொரு இடத்துல கூட இதே மாதிரி தான் கேஸ் ஃபைல் ஆச்சு. ஒரு அம்மா அந்த குழந்தை பெற்று படுத்துட்டு இருக்குதுன்னா அந்த குழந்தைகளை எடுத்துட்டு இவங்க விளையாடுறாங்க குழந்தைங்க. உடனே பெத்த அம்மா சொல்றா, அவ அந்த குழந்தை கொஞ்ச நேரம் விளையாடுறதுல என்ன கெட்டு போச்சு, உன் குழந்தை விளையாடுறது நீ பாக்குற, அந்த அந்த நாய் அது ஒரு தாய், அவ குழந்தைங்க அந்த குழந்தைய நீங்க எடுத்துட்டு போகும்போது அது அந்த குழந்தைய அதை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடாதா? பொம்மை மாதிரி விளையாண்டு போட்டு தூக்கி ஒரு இடத்துல நீங்க வீசி போட்டு போயிருவீங்க. ஆனா அந்த அந்த அம்மா வந்து அப்படியே படுத்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறது என்ன நியாயம்? உங்க குழந்தைக்கு இருக்கிற மாதிரி தானே அந்த அதோட குழந்தைக்கு அது இருக்கும். அது ஏன் அது புரிய மாட்டேங்குது? நிறைய இடங்கள் இதாங்க பிரச்சனை. இந்த குழந்தை பெத்த நாய் வந்து இதுதான் டார்கெட் ஆகுது. அந்த குழந்தை எடுக்கிறதுனால தான் அக்ரெசிவ் காட்டுறதே. அதுவும் இல்லாமல் குழந்தைகளை பார்த்தா அது அக்ரெசிவ் காட்டுறதுக்கு காரணம் கல் எடுத்து அடிக்கிறதும், குச்சி எடுத்து அடிக்கிறதும், தேவையில்லாத சவுண்ட்ஸ் மேக் பண்ணுறதும். இரிட்டேட் பண்ணால் யாராக இருந்தாலும் கோவம் வரதா செய்யும். நமக்கே கோவம் வருது. ஹார்ன் பயங்கரமாக அடிச்சுட்டு போனாலோ இல்லை வந்து ஃபாஸ்ட்டாக டூ வீலர் ஒரு மாதிரி முறுக்கிட்டு போனாலும் நமக்கே கோவம் வருது இல்லையா? அப்போ நம்மளை விட அதுக்கு டெசிமல் சவுண்ட் பயங்கரமாக கேட்கும். நாய் கோவம் வருது இயற்கை தானே. முதல்ல மனுஷன் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வரும். எனிவேஸ் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்ம கவுன்சிலர் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. அதே ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயங்க.